பிரியா, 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 இங்க பாருமா பிரியா.
தருண், நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன பிரியா, நான் வந்தது கூட தெரியாம என்ன யோசனை உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தருண், நீங்க வாங்க, வந்து உட்காருங்க.
என்ன பிரியா, என்னாச்சு? ரொம்ப டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை தருண், அதெல்லாம் எதுவும் இல்லை. அம்மா, நீங்க எப்படி இங்க? நீங்க வர்றேன்னு சொல்லவே இல்லை.
அதுவா, உன்னை சர்ப்ரைஸா பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஏன் வரக்கூடாதா?
இல்லை தருண், இனிமே இப்படியெல்லாம் நீங்க வர வேண்டாம்.
ஏன் பிரியா, ஏன் அப்படி சொல்ற? ஏன் நான் வராம அப்புறம் யார் வருவாங்க? நான் ஏன் வரக்கூடாது?
இல்லை தருண், அதெல்லாம் வேண்டாம். இனிமே நீங்க வர வேண்டாம், அவ்வளோதான்.
என்ன பிரியா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி பேசுற? என்ன ப்ராப்ளம் உனக்கு? என்னன்னு சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தருண், நீங்க வர வேண்டாம்னா வர வேண்டாம், அவ்வளோதான்.
என்ன பிரியா சொல்ற? நான் ஏன் வரக்கூடாது? நீ என்ன சொல்ற? ஏன் இப்படியெல்லாம் பேசுற? உனக்கு என்னமோ ஆயிடுச்சு, நீ நார்மலாகவே இல்லை. என்ன ப்ராப்ளம்னு ஃபர்ஸ்ட் சொல்லு.
அடடே மாப்பிள்ளை, வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க?
அத்தை, நான் இப்போதாங்க அத்தை வந்தேன். மாமா கீழே இருந்தாங்க, பார்த்துட்டு தான் வந்தேன். நீங்கள் கடைக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னாருங்க அத்தை. அதான் சரி பிரியாவை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேங்க அத்தை.
ஓ அப்படியாங்க மாப்பிள்ளை, சரி சரி சரியாண்ணா. வீட்டில் ஏதாவது பேசுனீங்களாங்க மாப்பிள்ளை கல்யாணத்தை பற்றி?
இல்லைங்க அத்தை, இன்னும் பேசலைங்க அத்தை. பேசலான்னு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சரி அதுக்கு முன்னாடி பிரியாவையும் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். ஆனால் பிரியா ஏனோ ரொம்ப டல்லாக இருக்கா. என்னாச்சுங்க அத்தை? என்ன ப்ராப்ளம்? வீட்டில் ஏதாவது ப்ராப்ளமா?
என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, இங்கெல்லாம் எல்லாரும் நல்லா தான் இருக்கிறோம். ஏன் பிரியா, என்னாச்சு உனக்கு?
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அத்தை இல்லைங்க அத்தை, ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. நான் என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற அப்படியே. அதனால தான் நான் உங்ககிட்டவே கேட்டேன். ஏதாவது ப்ராப்ளமாங்க அத்தை வீட்டில்?
இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கிறாளே.
சரி ஓகேங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேங்க அத்தை.
சரி சரி இருங்க, குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்.
இல்லை இருக்கட்டுங்க அத்தை, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நான் வரும்போது சாப்பிட்டு தான் வந்தேன்.
ஆட இருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன்.
இங்கே பாரு பிரியா, எனக்கு நல்லா தெரியும் உனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. என்னன்னு சொல்லுமா, சொன்னாதானே என்னால் சரி பண்ண முடியும்.
இல்லை தருண், அதெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லை, என் பிரியாவை பற்றி எனக்கு தெரியும், கண்டிப்பாக ஏதோ இருக்குது. என்னன்னு சொல்லுமா, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்படி மேரேஜ் நேரத்தில் வந்து இப்படி நீ சோகமாக இருந்தால் நான் என்ன பண்ணுறது சொல்லு.
இல்லை தருண், அதெல்லாம் எதுவும் இல்லை. இந்த மேரேஜே நம்மளுக்கு வேண்டாம்.
நீ என்ன பிரியா சொல்ற? அப்ப கண்டிப்பா ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, என்னன்னு சொல்லு.
இல்லை தருண், அதெல்லாம் எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை எதுவும் இல்லைன்னு சொல்லி என்னை வந்ததுலேருந்து டென்ஷன் பண்ணாத பிரியா, என்ன ப்ராப்ளம்னு சொல்லு.
இல்லை தருண், நான் தான் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறேன்ல.
அப்புறம் எதுக்காக marriage வேண்டான்னு சொல்ற? அப்ப நீ என்னை லவ் பண்ணினதெல்லாம் பொய்யா?
இல்லை தருண், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை.
அப்ப எதுக்காக marriage வேண்டாங்கிற? என்னை எதுக்காக இங்க வர வேண்டாங்கிற? உண்மை சொல்லு பிரியா. உன்னை யாராவது ஏதாவது சொன்னாங்களா? சொல்லு, என்னதான் ப்ராப்ளம் நீ சொல்லிதான் ஆகணும். சொல்லு பிரியா. பிரியா என்னம்மா, என்னாச்சு? எதுக்காக அழுகுற? உண்மையை சொல்லு, என்ன ப்ராப்ளம்னு சொல்லு. நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். சொல்லுடாமா, என்ன ப்ராப்ளம்?
தருண், தருண்.
என்னம்மா, என்ன ப்ராப்ளம்னு சொல்லு. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன்ல. உனக்கு என் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா நீ சொல்லு. கண்டிப்பாக எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நீ பயப்படாத, உண்மையை சொல்லு, என்ன ப்ராப்ளம்?
தருண், எனக்கு நேற்று ஒருத்தங்க ஃபோன் பண்ணினாங்க. ஃபோன் பண்ணிட்டு நான் உன்னை விட்டு விலகிடணும், இல்லாட்டி என்னையும் என் ஃபேமிலியும் கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி ரொம்ப மிரட்டுனாங்க தருண். நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா?
என்ன பிரியா சொல்கிற? உண்மையாவா? யாரு என்ன ஏதாவது உனக்கு தெரிஞ்சுதா? உன்னை எதுக்காக அவங்க மிரட்டணும்?
எனக்கு தெரியாத தருண், அவங்க ஸ்ட்ரிக்டாக சொன்னாங்க, உன்னை விட்டு நான் விலகிடணும்னு அவங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னாங்க தருண். இல்லாட்டி என்னை கொலை பண்ணிடுவாங்களா, இல்லைன்னா உன்னைய கொலை பண்ணிடுவாங்களா, ஏதேதோ சொல்லி என்னை ரொம்ப மிரட்டுனாங்க தருண்.
அப்போ கன்ஃபார்ம் எங்கள் வீட்டு சைடு இருந்து தான் பிரியா யாராவது கண்டிப்பாக கால் பண்ணி மிரட்டியிருப்பாங்க. இதுக்கெல்லாம் நீ பயப்படாத. அவங்க என்னை டைரெக்டாக மிரட்டுறதுக்கு மதுவாக உன்னை மிரட்டியிருக்காங்க, அவ்வளோதான்.
இல்லை தருண், அவங்களுக்கு எப்படி என்னோட நம்பர் தெரியும்? அவங்க இதுக்காக என்ன மிரட்டணும்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் கன்ஃபார்ம் நம்ம ரெண்டு பேரும் சேரக்கூடாதுங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க தருண். நம்ம மட்டும் கல்யாணம் பண்ணணும்னா கன்ஃபார்ம் என்னை கொன்றுவாங்க.
இல்லை பிரியா, அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். அவங்க யாரு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் நான் பேசிக்கிறேன். நீ பயப்படாம இரு.
நான் எப்படி தருண் பயப்படாம இருக்கிறது? அவங்க கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. பத்தாததுக்கு எங்க அம்மா அப்பாவை வேற கொன்றுவேன்னு சொல்றாங்க. நான் எப்படி தருண் பயப்படாம இருக்கிறது?
இல்லை பிரியா, நீ அந்த நம்பர் மட்டும் எனக்கு கொடு. அது யாரு என்னன்னு விசாரிச்சுட்டு நான் பார்த்துக்கிறேன். அவங்க கண்டிப்பாக எங்கள் வீட்டு சைடு யாராவது ஒருத்தங்களா தான் இருக்கும். இல்லைன்னா இது எங்கள் அம்மா வேலையாக தான் கண்டிப்பாக இருக்கும் பிரியா. எனக்கு தெரியும். நான் நைட் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கூட அப்பா என்னோட கால் அட்டன் பண்ணவே இல்லை. அப்போவே எனக்கு ஒரு டவுட்டு. கன்ஃபார்ம் இது அவங்க வேலை தான் பிரியா. நீ பயப்படாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன்.
இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தருண்.
நீ எதுக்கும் பயப்படாத பிரியா, நான் இருக்கேன்ல. கண்டிப்பாக உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். எனக்கு நல்லா தெரியும் இந்த ப்ராப்ளமை எப்படி சால்வ் பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும் பிரியா. நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாதம்மா.
ம், சரி தருண்.
அப்புறம் ஒரு கண்டிஷன் பிரியா, இனிமே நீ எப்போவுமே நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் பண்ண வேண்டாம், பிரிஞ்சிடலாம், என்னை பார்க்க வராதீங்கன்னெல்லாம் என்னை சொல்லி நீ ரொம்ப என்னை ஹர்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா?
ம், சரி தருண். ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நம்மளை எப்படியும் பிரிச்சிருவாங்க.
இல்லடாமா, நான் இருக்க வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. யார் என்ன பண்ணினாலும் நம்ம கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், ஓகேவா? நீ பயப்படாம தைரியமா இரு, நான் இருக்கேன்ல.
ம், சரி தருண்.